வேதம் சொல்லுது, அவரை விசுவாசியாவிட்டால் எப்படி தொழுது கொள்வார்கள்? ஆமென். இந்த நல்ல காலை ஆராதனையில், இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து ஆராதிக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறேன். நீங்கள் அவரை விசுவாசிக்கிறபடியினால் அவரை தொழுது கொள்கிறீர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் ஏசப்பா உண்மையிலே நேசிக்கிறீங்க, அதுதான் விசுவாசம். அவரை நம்புறீங்க, அவரை தகப்பனாய் நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால் நீங்கள் அவரை தொழுது கொள்கிறீங்க. அவரை விசுவாசியாவிட்டால் எப்படி தொழுது கொள்வார்கள்? அப்போ விசுவாசிக்கிறவங்க தொழுது கொள்வாங்க. அப்போ வசனம் சொல்லுது, அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். கரங்களை தட்டி ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அப்படின்னா கர்த்தரை தொழுது கொள்கிற நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக மாறுவீர்கள். கரங்களை தட்டி நம்புறவங்க மட்டும் ஆமேன். உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் இன்னைக்கு குறைவில் இருக்கோ அதெல்லாம் உங்களை விட்டு நீங்கி போகும். நீங்கள் நிறைவாவீர்கள், நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் ஆவீர்கள். கரங்களை தட்டி கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடு அவர் வேதனையை கூட்டார் என்றபடி விசுவாசத்தினால தேவனுடைய ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யவான்களாக இருப்பீங்க. வேதனையற்ற ஐஸ்வர்யவான்களாக இருப்பீங்க. நிறைய பேர்ட்ட பணம் வந்துட்டுன்னா நிம்மதி போயிடும், வேதனையாக இருக்கும் வாழ்க்கையில். நிறைய பேர்ட்ட தங்கம் வந்துட்டுன்னா நிம்மதி போயிடும். ஐயோ எவன் கொள்ளடிச்சிட்டு போயிடுவானு பயம், நிம்மதி இல்லாமல் இருக்கும். நிறைய பேர்ட்ட சொத்து கத்து இடம் கிடம் வாங்கி போட்டாங்கன்னா நிம்மதியாக இருக்காது. நிறைய பேருக்கு வீடு வாடகைக்கு கட்டி விட்டாங்கன்னா நிம்மதியாக இருக்காது. ஐயோ எப்போ என்ன பிரச்சனை நடக்குமோன்னு. ஆமாம், ஆனால் ஒன்று கவலையப்படாதீங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையாக இருக்கிற நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தினால ஐஸ்வர்யவான்கள் ஆகுறீங்க. ஏன்னா நீங்கள் அவரை விசுவாசிக்கிறீங்க, அவரை தொழுது கொள்கிறீங்க. அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். சொல்லுங்க ஆமேன். அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். அப்படின்னா ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். எந்த நல்ல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலும் நீங்கள் என்ன ஐஸ்வர்யத்தில் குறைவுபட்டிருக்கீங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க இந்த வார்த்தையை? சொல்லுங்க எங்களோட சேர்ந்து. நான் ஐஸ்வர்யத்தில் குறைவாய் இருப்பது ஐஸ்வர்ய சம்பன்னரான என் தேவனுக்கு தெரியும், என் பரம தகப்பனுக்கு தெரியும். ஆதலால் அவர் என்னுடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி என்னையும் ஐஸ்வர்யவானாய் மாற்றுவார். என் சரீர சுகத்தில் நான் ஐஸ்வர்யமுடையவனாய் மாறுவேன். என்னுடைய பொருளாதாரத்தில் நான் ஐஸ்வர்யம் உள்ளவனாய் மாறுவேன். என்னுடைய குடும்ப வாழ்க்கையில் நான் ஐஸ்வர்யமாக இருப்பேன். என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஐஸ்வர்யமாக இருக்கும். என்னுடைய தலைமுறைகளுடைய எதிர்காலம் ஐஸ்வர்யமாக இருக்கும். நாங்கள் ஐஸ்வர்யவான்களாக இருப்போம். கரங்களை தட்டி எதிரே நம்புறீங்க?
ஆமென். ஆமா, அவரை தொழுது கொள்கிற நீங்கள் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவீர்கள். இந்த நல்ல நேரத்திலும் கூட நீங்க எந்த குறைவில் இருந்தாலும் சரி, எந்த பண தேவையில இருந்தாலும் சரி, எந்த சமாதான தேவையில இருந்தாலும் சரி, எந்த சரீர சுக தேவையில இருந்தாலும் சரி, யாருடைய வியாதி நீங்கணும்னு நீங்க தேவ சமூகத்து வந்திருந்தாலும் சரி, அவர்களை தேவன் ஐஸ்வர்யத்தினால் நிரப்புவார். கரங்களை தட்டி எதிரே நம்புறீங்க? ஆமென். திமிர்வாதம் பிடிச்சவனுடைய உறவினர்கள் அவனை தூக்கிட்டு வந்து ஏசப்பாட்ட கொண்டு கொடுக்கும்போது அவர்களுடைய விசுவாசத்தினாலே அவர் அவனை சுகமாக்கினார். ஆமென். ஆமா, அவருடைய ஐஸ்வர்யத்தை இவர்களுடைய விசுவாசத்தினாலே அவனுக்கு கிடைத்தது. அப்படித்தான். ஆமென். யார் உங்க வீட்டில் வியாதியா இருந்தாலும் கர்த்தரை தொழுது கொள்கிற உங்கள் நிமித்தமாய் அவர்களும் ஐஸ்வர்யவான்களாய் மாறுவார்கள். அவர்களுடைய வியாதியும் அவர்களை விட்டு நீங்கி போகும். பிசாசு அவர்களுக்குள்ளிருந்து வெளியேறும். ஆமேன். ஆமா, கட்டுகளில் இருக்கிறவர்கள் கட்டுகளிலிருந்து விடுதலை ஆவார்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்கள் விசுவாசத்தினாலே அவர்களுக்கு ரட்சிப்பு. கரங்களை தட்டி ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரை ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி உங்க விசுவாசத்தினால சொல்லுங்க, என் விசுவாசத்தினால என் கணவனாருக்கு ரட்சிப்பு, என் விசுவாசத்தினால என் மனைவிக்கு ரட்சிப்பு, என் விசுவாசத்தினால என் பிள்ளைங்களுக்கு ரட்சிப்பு, என் விசுவாசத்தினால என் பெற்றோருக்கு ரட்சிப்பு, என் விசுவாசத்தினால என் சகோதர சகோதரிகளுக்கு ரட்சிப்பு, என் விசுவாசத்தினால என் உறவினர்களுக்கு ரட்சிப்பு. ஆமேன். உங்கள் விசுவாசம் அநேகரை ரட்சிக்கக்கூடியதா இருக்கிறது. கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன், ஆமேன்.